நாட்டுப்புற பாடல்கள் வினா விடைகள். வளர் தமிழ் 6. நாட்டார் என்ற சொல் குறிப்பது யாரை? நாட்டார் என்ற சொல் குறிப்பது யாரை? நாட்டுப்புற மக்களை. நாட்டுப்புற பாடல்கள் யாரால் பாடப்படும்? நாட்டுப்புற பாடல்கள் யாரால் பாடப்படும்? நாட்டுப்புற மக்களால் பாடப்படும். குழந்தையை உறங்க வைப்பதற்காக பாடப்படும் நாட்டார் பாடல் எது? குழந்தையை உறங்க வைப்பதற்காக பாடப்படும் நாட்டார் பாடல் எது? தாலாட்டுப் பாடல். தொழிற்பாடல்கள் எப்போது பாடப்படும்? தொழிற்பாடல்கள் எப்போது பாடப்படும்? தொழில் செய்யும் போது பாடப்படும். நாட்டார் பாடலில் பல வகை பாடல்கள் உள்ளன. அவை எவை? நாட்டார் பாடலில் பல வகை பாடல்கள் உள்ளன. அவை எவை? தாலாட்டுப் பாடல்கள், ஏர்ப் பாடல்கள், அறுவடைப் பாடல்கள், தொழிற் பாடல்கள், காதற் பாடல்கள் என்பனவாகும். நாட்டார் பாடல்கள் எப்பொழுது பாடப்படுகின்றன? நாட்டார் பாடல்கள் எப்பொழுது பாடப்படுகின்றன? பொழுதுபோக்கு நேரங்களிலும் தொழில் செய்யும் போதும் இப்பாடல்கள் பாடப்படுகின்றன. நாட்டார் பாடல்கள் எப்படிப்பட்டவை? நாட்டார் பாடல்கள் எப்படிப்பட்டவை? எல்லோருக்கும் இலகுவாக விளங்கக்கூடியவை, இனிமையானவை, இசையுடனும் தாளத்தோடும் பாடக்கூடியவை. உழவுத் தொழில் புரியும்போது பாடப்படும் பாடல் எது? உழவுத் தொழில் புரியும்போது பாடப்படும் பாடல் எது? தொழிற்பாட்டு. தாலாட்டுப் பாடல் யாரால் யாருக்கு பாடப்படும்? தாலாட்டுப் பாடல் யாரால் யாருக்கு பாடப்படும்? தாயால் குழந்தைக்கு பாடப்படும். முத்தே பவளமே என் முக்கனியே சர்க்கரையே என்ற பாடல் எவ்வகையான நாட்டார் பாடலாகும்?
முத்தே பவளமே என் முக்கனியே சர்க்கரையே என்ற பாடல் எவ்வகையான நாட்டார் பாடலாகும்? தாலாட்டுப் பாடல். ஏர் பூட்டும் பொழுது உழவர்களால் பாடப்படும் பாடல் ஒன்றைத் தருக. ஏர் பூட்டும் பொழுது உழவர்களால் பாடப்படும் பாடல் ஒன்றைத் தருக. பட்டி பெருக வேணும் தம்பிரானே, பாற்பானை பொங்க வேணும் தம்பிரானே என்ற பாடலாகும். ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா என்ற தொழிற்பாடல் எந்த தொழில் செய்யும்போது பாடப்படும்? ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா என்ற தொழிற்பாடல் எந்த தொழில் செய்யும்போது பாடப்படும்? மீன்பிடி தொழில் செய்யும்போது பாடப்படும். சொற்பொருள். மேழி வேளாண்மை கழனி. மேழி வேளாண்மை கழனி. மேழி ஏர் அல்லது கலப்பை. வேளாண்மை உழவுத் தொழில். கழனி வயல். பழமொழி: கண் பார்த்தால் கண் பார்த்தால் கண் பார்த்தால் கை செய்யும். திருக்குறள்: சொலல் வல்லவன் சோர்வில நஞ்சான் அவனை இகல் வெல்லல் யார்க்கு மரிது. சொலல் வல்லவன் சோர்வில நஞ்சான் அவனை இகல் வெல்லல் யார்க்கு மரிது. யாரை வெல்வது கடினம் என வள்ளுவர் கூறுகின்றார்? சொல்லில் வல்லவனையும் சொல்லும்போது தடுமாறாதவனையும் யார்க்கும் அஞ்சாதவனையும் சொற்போரில் வெல்வது கடினமென்று வள்ளுவர் கூறுகின்றார். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.